Welcome to Ave Maria channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னா எங்கள் தம்பி வீட்டுக்கு தான் வந்திருக்கிறேன். என் தம்பி வீட்டுக்கு வந்திருக்கிறேன். பாருங்கள், பின்னால் வந்து எங்கள் மனைவியார் வந்திருக்கிறாங்க. மேக்கப் அப்புறம் போல் அப்படி வாமா.
யார் மேக்கப் போட்டிருந்து
பாருங்கள், உண்மையாக சொன்னால் திட்டுறாங்க.
இருந்தா.
சரி, இப்போ எங்கள் தம்பி வீட்டிலேருந்து நான், எங்கள் ஒய்ஃபு, எங்கள் தம்பி, தம்பியோட ஒய்ஃபு 4 பேர் வந்துட்டு அப்படியே அவங்க வீட்டை சுற்றி பக்கத்தில் இந்த கீரைங்கெல்லாம் போட்டிருக்காங்களாம். நல்லா அற்புதமாக இருக்குது, இயற்கை காற்றோடு இருக்குதுன்னு சொன்னால் அதை பார்க்கத்தான் போயின்னுக்குறோம். வாங்க நண்பர்களை பார்க்கலாம். ஓகே, இப்போ வீட்டிலேருந்து எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. ஜெசிகா பூவா சாப்பிடு. இப்போ பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்காம ஏன்டா கூப்பிட்டு வர? டைம் என்ன ஆகுது தெரியுமா? மணி 1:30 மணி ஆச்சு. சாப்பாடு கொடுக்கணும் தானே. போகலாமா ஜெசிகா?
கடையை பார்க்கணும்.
போகலாங்களா?
நிக்கிறது இல்ல.
எப்படி இருக்கு? நல்லா காயிரு. ஆள் திரும்பினா பின்னால் திட்டுறதா? வண்டியில் போகலான்றியா?
பின்னால எல்லாம் திட்ட மாட்டேன்.
சரி வா போகலாம்.
டைரக்டா திட்டுவேன்.
வாமா, அது யாரும்மா துணிகிட்ட ஒளிஞ்சு நிற்கிறது? இந்த சைடு போகலாம்.
வண்டியில தானே போனோம். இததான் சொல்லின்னு இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து நடந்து போலாம்.
வண்டி போனா இப்போ போய் சுத்திட்டு வரணும்.
சரி வா, வண்டியில் போயிடலாம். வா, வண்டியில் போயிடலாம்.
போலாம் வாங்க.
ஓகே நண்பர்களே, இங்கேருந்து நடந்து போனால் முள்ளெல்லாம் குத்துமாமா, அதனால் வந்து வண்டியிலே போயிடுறேன். இந்த சைடு மெயின் ரோட்லேயே. இப்படி இடம் போனா சரி, வண்டியில் தான் போகணும்னு நினைக்கிறேன். வா, முன்னால் உட்காந்து கூடியா வண்டியில் போயிடலாம் வா. வா. எவ்வளோ அழகாக பாரு, கோழி எல்லாம் மேய்தில்லை, நாட்டுக்கோழி இதெல்லாம். நான் ஒரிஜினல் நாட்டுக்கோழி இதெல்லாம். பாருங்க, ரெண்டு வண்டியில் ரெண்டு பேரும் இப்படி தான் உட்காடுறாங்க. நாங்கள் தான் இறங்கிட்டு இருக்கிறோம் கீழே.
பாருங்க,
என்னது?
பாரு, அதை தான் சொன்னேன் நானு.
அடுத்தவங்க தோட்டத்தில் போய் மிளகா பிச்சை விட்டுருவாங்களா?
இங்க பாரு, இங்க பாரு. கண்ணு தெரியுதா?
என்னது அது?
ஆட்டா முழுக்க.
கண்ணு தெரியுதா?
ஆ, சரி பாப்பா கொஞ்சம் விட. அது என்ன நினைக்குதுன்னு தெரியல. என்னாடி உங்கள்ட்ட அட்டகாசம் ஆகிட்டு இருக்குதுன்னு.
கோல்டு இல்ல ஒண்ணு. கடி.
சூப்பராக இருக்குதா? சாப்பிடவே இல்லைடா, அதுக்குள்ளே கேட்குறேன்ற.
ஐயோ,
மிளகாவா அது?
நான் இப்பதான் போய் பிச்சுன்னு வந்தேன்.
பழமா அது?
அதான் பிச்சுன்னு வந்தேன் இப்பதான்.
வா அம்மு, போகலாம் அப்படியே வாங்க.
நான் இப்பதான் பிச்சுன்னு வந்தோம். மிளகா இல்ல. இந்த ஜெம்மா.
நான் கலரை தர்றேண்ணா கேமரால.
நான் நீ ரொம்ப ஆ சூப்பர்.
அம்மு, நான் கலரை தர்றேண்ணா. நீ வாடா. நம்ம ரெண்டு பேரும் வெளியே தான் இருக்கிறோம்.
ஆமாப்பா.
இதில் இல்லையா?
அவங்க என்னப்பா கலர் அழுக்காயிட்டாங்கப்பா. நம்மளாம் அழுக்காவாத போலாம்.
நம்மளாம் எப்படி இருக்கிறோம் பாரு, அழகா. இது என்னமோ நீங்கள் தக்காளி செடியோ வேறு செடியோ நினச்சிக்காதீங்க. ஏன்னா மிளகா செடி தானடா?
பஜ்ஜி மிளகா.
பஜ்ஜி மிளகா செடி. பாருங்க, நம்ம ஃபேமிலி, நம்ம தம்பி ஒய்ஃபு, தம்பி குழந்தை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தம்பி, நாங்களாம் வந்துட்டு இந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்துட்டு வெளியே பட்டாம்பூச்சி பிடிக்க வந்திருக்கிறோம்.
தமிழ்ல செண்டுக்கு அது
சாமந்தி பூ தான். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ஜெண்டு ஜெண்டு ஜெண்டா.
கன்னடால இல்ல, நிறைய இருக்குது இல்லையா அதுலயே.
கேமரா பாரும்மா, கேமரா பார்த்து பேசுமா. நம்ம யூடியூப்பில் பார்க்கலாம் எப்படி ஓடுது நம்ம தேட்டரில் படம்ன்ட்டுன்னு.
சேம்மா.
ஆ?
போட்டோ எடுத்துக்கிறியா?
இங்க வா, கொஞ்சம் பெருசா இருக்குது.
மக்காச்சோளம், மக்காச்சோளம் இல்லை? ஆ, இதெல்லாம் நம்ம ஏரியா சைடு எவ்வளோ விற்கிறாங்க மக்காச்சோளம்?
ஒன்று 40 ரூபா, ஒன்று 30 ரூபா.
ஒன்று 40 ருபீஸ். வேக வச்சா 50 ரூபா.
ஆ, 40 ரூபா, 50 ரூபா. இங்கெல்லாம் பாரு, இயற்கையாகவே எப்படி விளையுது பார்த்தியா?
ஆமா.
எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாரு.
பாரு, அங்க பாரு.
இங்கே பாரு, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாரு. இல்லை, வேறு லெவல்.
இல்ல.
இல்லை.
வாங்க, உங்களுக்கு இன்னொரு ஸ்பாட்டை சூப்பரா கூட்டு போறேன்.
அந்த ஸ்பாட் எங்க போற? நடந்து போகணுமா? ஆமா, வண்டி போகாது, இடம் இல்ல. வண்டி வச்சுக்கலாமா?
ஹேய்.
நீங்க அப்படிதான் வச்சுட்டு போறதா?
ஆ, யாரும் ஒன்றும் கேட்க மாட்டாங்க.
தொட்டாந்தி நீ தொட்டோன்னே அப்படியே மூடிக்குதுல்ல?
ஆமா, இங்க பாரு.
ஆ, இந்த மாதிரி இடத்துல வந்து விளையாடுறதே ஒரு விளையாட்டு தான் இல்லையா?
ஆமா.
பாம்பு புத்து பார், எப்படி இருக்குது பார்,
ஏய் வா. இருக்காது, போயிடுங்க.
எப்படி இருக்குது இல்லை பாம்பு புத்து
வாங்க, இப்படிக்கா போலாம்.
இப்படி எங்க வா?
எப்படி இருக்குது பாருங்க,
இங்க
ஆ,
பாம்பு புத்து.
அங்க எங்க போற?
எங்க
அங்க அது அந்த பிளேஸ் காட்டுறோம்.
அங்கங்கே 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 இருக்குதுங்க பாம்பு புத்து.
இது இல்லையா?
அப்பா,
ஏய், இருங்கப்பா.
Full forest area.
ஜபு ஒன்னே வராத, வந்துரு போனால.
ஆ
தைரியமா வாங்க.
வா அம்மா, போதும் போயிடலாம்
இங்கதான் நல்லா இருக்கு.
வா. இப்போ என்னத்துக்கு இந்த இடம்?
எப்படி வா?
ஆ,
நீங்க ஒண்டியா வேற வந்து இங்க இருக்கிறீங்களா? ஒண்டியா?
அப்பாடா,
இதெல்லாம் வராங்களா ஜனங்க? அது மாடு வச்சிருப்பாங்க.
இந்த சைடெல்லாம் இது ஏரி மாதிரியே இருக்குதுல்ல?
இன்னைக்கு சன்டைம் இது ஏரி தான் ஃபர்ஸ்ட். அந்த பக்கம் தான் ஏரி, பேக்கர்காடு பக்கத்துல
ம்
இந்த பாருங்க, இதுதான் நம்ம இதெல்லாம் நம்ம இடம் தான்.
வில்லேஜ் இருக்கு. ஏரியா பார்க்கலாம் ஜெம்மா.
ம்
எல்லாம் நம்ம இடம் தான்.
ஏரிக்கு அங்க போலாம். நல்லா இல்ல.
எல்லாம் நம்ம இடம் தான். கண்ணு கட்டணுமோ
இங்க பாரு, நான் வந்து
எங்கேயே என்ன கூட்டின்னு போறீங்க நீங்க, எனக்கு பயமாக்குது.
சென்டர்ல போயின்னுக்கிறது நீ, முன்னால போயின்னுக்கிறது பின்னால வந்துங்கிறது அவங்க.
ம்
வேணாம், இது
சொல்லு.
யாரு?
தானா வளர்ந்துச்சு.
புதிய கண்டுபிடிப்பா இருக்குது, தானா வளர்ந்துச்சுன்றானே. கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போய் நம்மளை பயம் காட்டுறான், அது மட்டும் தெரியுது.
ஆமா, ஒண்டியா சுத்தி இருக்கிற
இந்த சைடு வாமா, அங்கே ஏமா போற?
ஆச்சு 5 நிமிஷம்.
வா, இந்த சைடு வாமா. எல்லாம் வயல் வழியா இருக்குது, அந்த சைடு ஏன் போயினுக்கிற?
தைரியம் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பக்கம் தான், அந்த பக்கம் வா, அப்படி போயிட்டு அது வரலாம்.
எது இப்போ போறது தானே, இப்போ போயிட்டு இப்படி வர்றதா மறுபடியும்?
மழை தெரிதா?
எங்களை சுற்றி பாருங்க, கண்ணு கெட்டின தூரம் ஈ காக்கா இல்லைங்க.
யாருமே இல்ல.
இங்கே பாருங்க எப்படி இருக்கிற பாருங்க, பார்த்தீங்களா?
அவங்க ரெண்டு பேர்த்த பாரு.
வேறு தம்பி ஃபேமிலி வந்திருக்கிறாங்க, அவன் தான் கூப்பிட்டு வந்திருக்கிறான். பாரு, நாங்கள் உள்ள இருக்கிறோம்.
சவுண்டு பாரு.
வண்டு சவுண்டு, அதெல்லாம் எல்லாமே வண்டு சவுண்டு தான்.
ஏம்மா.